நம்ம நாட்டுக்காக இது பண்ணுறது அது எப்போ அது அவங்க மேலே தப்பு தான் நான் சொல்கிறேன்.
தப்பு தான் ப்ரோ, அது அவங்க போய் தான் ஆகணும்.
இவங்களை ஃபஸ்ட்டு பிடிச்சி ஜெயிலில் போடணும் ப்ரோ. செக்யூலரிசம்னா என்ன ப்ரோ? இந்த நாட்டில் ஹிந்து மட்டும் தான் வாழணுமா என்ன?
அதெல்லாம் சிம்பிளி வேஸ்ட்டு தான். அவங்க இஷ்டம் தானே கோயிலுக்கு போகிறதும் போகாததும். கப்பே அடிச்சு கொடுத்துருக்காங்க, தேசபக்தி இல்லாமையே பண்ணுறது.
இந்தியாக்காக கிரிக்கெட் விளையாடுறது தேசபக்தி, இந்தியாக்காக ராமரை போய் கும்பிடுறது தேசபக்தி இல்லையே.
நான் இந்து கிடையாது, நான் முஸ்லீம். பக்தின்னு சொல்கிறது எப்படின்னா, நம்மளுக்கு நேரம் தான் நாங்கள் போய் இது பண்ணோம்.
இதுக்கும் தேசபக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ரொம்ப ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஆர்எஸ்எஸ் பார்ட்டிகள் தான் இதை வந்து அப்போஸ் பண்ணுவாங்களே தவிர ஃபேன்ஸ் எங்களுக்கு தெரியும் தோனி எப்படி கோலி எப்படி.
தனி நபர் உரிமை இருக்கிறதால தான் இந்தியா இவ்வளோ நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டுட்டு வருது. இந்து இங்கே மாற்றிடுங்க, ஆனால் இந்துவை மாற்றிட்டா இவனுங்க கிட்ட ஒன்றுமே இல்லை. இந்து கிட்ட என்ன இருக்குது?
ராமர் கோவில் திறப்பு விழாக்கு தோனி, கோலி, ரோஹித் சர்மா அவங்களாம் போகல, அது தப்பு, அவங்க தேசபக்தி இல்லைன்னா சொல்லி ட்விட்டரில் அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
தேசபக்தி இல்லைன்னா இந்த நாட்டில் ஹிந்து மட்டும் தான் வாழணுமா என்ன? அப்போ அடுத்து ராமர் கோயில் கட்டின மாதிரி சீதாக்கு கோயில் கட்டும் போது முகமது ஷமியை கூட மதம் மாற்றி விட்ருவீங்களா என்ன ப்ரோ இது நியாயமாக இருக்குது? இவங்களை ஃபஸ்ட்டு பிடிச்சி ஜெயிலில் போடணும் ப்ரோ. செக்யூலரிசம்னா என்ன ப்ரோ? இந்தியா எப்படி ப்ரோ சர்வே ஆகுது? இத்தனை ஜாதி இத்தனை மதம் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் செக்யூலரிசம் தான். இவனுங்க போகலன்ட்டு தேசபக்தி இல்லைன்னா இவனுங்க பிடிச்சி ஜெயிலில் போடணும் ப்ரோ.
அதெல்லாம் சிம்பிளி வேஸ்ட்டு தான். அவங்க இஷ்டம் தானே கோயிலுக்கு போகிறதும் போகாததும். அதுக்குள்ள எந்த ரீசனும் இல்லை.
இந்த தேசபக்தி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் தோனியே சொல்கிறாங்க.
அதுக்கும் தேசபக்திக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை ப்ரோ. ஏன்னா கப்பே அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது தேசபக்தி இல்லாமையே பண்ணுறது.
சொல்கிறாங்களா?
அதுக்கும் தேசபக்தி சுத்தமாக சம்மந்தமே இல்லை.
பக்தின்னு சொல்கிறது எப்படின்னா, நம்மளுக்கு நேரம் தான் நாங்கள் போய் இது பண்ணோம். மற்றபடி மனசில் நான் முஸ்லீமு, நான் இந்து கிடையாது, நான் முஸ்லீம். இப்போ நான் தொழு 5 வேளை போய் தான் ஆகணும் அப்படின்னு இல்லை. அல்லாஹ் பயந்துறேன், பொய் சொல்ல மாட்டேன், உண்மையாக பேசுகிறேன். என்னைக்கோ ஆனால் டைம் எடுக்கணும், 5 வேளை டைம் எடுத்து போகணும், அதுக்குன்னு ஒரு நேரம் எடுக்கணும். இல்லை அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருந்திருக்குமோ அதுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுல்ல.
First of all they are ஒரு இந்தியன் பிளேயர்ஸ், கிரிக்கெட் பிளேயர்ஸ். அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். அவங்களோட தனிப்பட்ட விஷயம் வந்து நான் போகணும்னு நினைக்கலாம், போகாமல் இருக்கணும்னு நினைக்கலாம். இதுக்கும் தேசபக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ரொம்ப ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேனே தவிர இதுக்கும் நான் that மீன் அவங்களுக்கு தேசபக்தி இல்லை, அவங்களுக்கு பக்தியே இல்லை அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
அவருக்கு எதனா ஒர்க் இருந்திருக்கும், அதனால் போகாமல் இருந்திருப்பார். ஆனால் தப்பு தான் ப்ரோ, அது அவங்க போய் தான் ஆகணும். ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு நாட்டுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, இதில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறாருல்ல.
அவங்க திட்டுறவங்க திட்டிட்டு தான் தலைவா இருப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. அது வந்து அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவங்க அவங்க நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். கோலிலாம் சொல்ல முடியாதுன்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் இருக்குது, அவர் ஆடி ஆகணும். ஏன்னா த்ரிஷானா தான் இப்போ வேர்ல்டு கப் வருது, அதுக்கெல்லாம் ஆட முடியாது அவரால். தோனிக்கு அவர் வேறு ஏதாவது பர்சனலாக கமிட்மெண்ட் இருக்கலாம். இதுக்கு போல சொன்னால் திட்டக்கூடாது, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
அது அவங்களோட சொந்த விருப்பமாக இருக்கும், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது.
மேபி அதனால் அவங்க போகாமல் இருந்திருக்கலாம். இல்லை, அவங்க செலிப்ரிட்டி அது போல் பெரிய இடத்துல இருக்கனால அவங்களோட வாய்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு ரீச் ஆகும். அதனால் அவங்க போகலன்னொன்னே அதை எதிர்பார்க்கோமோ அப்படிங்கிற போல் காமிச்சிருக்காங்க.
கோலி, ரோஹித் சர்மாக்கெலாம் ப்ராக்டிஸுன்றது அடுத்து இங்கிலாந்து சீரீஸ் வருது, இப்போ ஆப்கானிஸ்தான் சீரீஸ் இருக்குது, ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி அவங்க இவ்வளோ கூட்டத்தில் இவ்வளோ இதுக்கு நடுவில் ப்ரெஷரைஸ்டு சுச்சுவேஷனில் கோயிலுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. டோனி அவர் நீ இன்ஜுரியில் இருக்கார், அவர் பாட்டுக்கு இருக்கார். என்னதான் இருந்தாலும் ஒருத்தரோட பர்சனல் ஸ்பேஸை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
எதுனா வேலை இருக்கும்லண்ணா, பெரிய ஆள் தானே அவங்களும், சும்மா இல்லை நம்மள மாதிரி இல்லைல்ல, பெரிய ஆள் தானே. சரி, அவங்களுக்கு எதனா வேலை இருக்கும், வேலை இருந்தால் போவாங்க, வேலை இல்லைன்னா போவாங்கள்ல. அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு தெரிலண்ணா. சில பேருக்கு கோயில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால் போகாமல் கூட இருக்கலாம். அதனால்.
அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம பார்க்க முடியும் எதுவாக இருந்தாலும். இப்போது நம்ம தலைவர் ரஜினிகாந்த், அப்புறம் நம்ம சச்சின் எல்லாருமே போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீ டைமாக இருந்திருக்கும். அண்ட் அதை வந்து அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வந்திருப்பாங்க.
இல்லை, இன்விடேஷன் கொடுத்தாங்க அதை மதிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல.
இவனுக்கு கண்ட கண்ட மதத்துக்கு இன்விடேஷன் கொடுப்பானுங்க. அதுக்கு நாம மதிச்சிட்டு இருந்தா செகுலரிசம் தூக்கி குப்பைத்தட்டில் போட்டு இவனுங்க குடிக்கிற இன்விடேஷன் வேணால் மதிச்சுட்டு உக்காந்துடலாம் ப்ரோ.
இப்போ தோனி வந்து அவர் குழந்தை பிறந்தப்போ கூட வந்து அவர் ஃபாரின் டூரை முடிக்காமல் அங்கேயே விளாண்டு முடிச்சுட்டு வந்தான் பார்த்தாரு. கேட்டால் நாட்டுக்கு விளாட்றது வந்து என்னோடய டியூட்டி, நேஷ்னல் டியூட்டி அப்படின்னாரு. அவரை வந்து ஒரு கோயிலுக்கு போகல அப்படிங்கிறதுக்காக திட்டுறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ப்ரோ, அவங்க அவங்க பின்பற்றுறது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட தனிநபர் உரிமை இருக்குது ப்ரோ. அந்த தனிநபர் உரிமை இருக்கிறதால தான் இந்தியா இவ்வளோ நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்பட்டுட்டு வருது. இல்லைனா அமெரிக்கா இந்த மாதிரி நாடெலாம் இருக்குது. அந்த நாடெலாம் என்னென்னா மதம், நீ இது பண்ணாதான் இந்த நாட்டில் உனக்கு கிறிஸ்டியானிட்டி அங்கே தலை உயர்ந்து இருக்குது. நீ அது கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணாதான் அங்கே உன்னால் இருக்க முடியும். அந்த மாதிரி வேணால் ஹிந்து இங்கே மாற்றிடுங்க. ஆனால் ஹிந்துவை மாற்றிட்டா இவனுங்க கிட்ட ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஹிந்து கிட்ட என்ன இருக்குது? இந்த நான் இந்து இவனுங்க கிட்ட சும்மா ஹரே ராம ஹரே கிருஷ்ணா போட்டு போயிடுவானுங்க. மற்ற வேலையெல்லாம் எவன் பார்க்குறான்? அப்போ நீ வெறும் இந்துவை மட்டும் வச்சுட்டு இருந்தால் நாடு குப்பையாக தான் போகும்.
நம்ம எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருக்கோம். நேற்று என்ன எல்லாருமே வந்துட்டு ராமர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோமா? அது கிடையாது. பட் வந்து ஒரு ப்ரொஃபஷன் அப்படிங்கும் போது அது தேசபக்தி. இந்தியாவுக்காக கிரிக்கெட் விளாட்றது தேசபக்தி, இந்தியாவுக்காக ராமரை போய் கும்பிட்றது தேசபக்தி இல்லையே. ஸோ நம்ம அப்படி சொல்லிட முடியாதுல்ல.
ஸ்போர்ட்ஸ்மேனோட பர்சனல் லைஃபுக்குள்ளே இன்டர்ஃபியர் ஆகுதுங்கிறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்போ வரணுமா வரக்கூடாதான்றதை நான் தான் முடிவு பண்ணணும். மேபி இப்போ வேணாம், அப்புறமா போய் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலான்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம்ல.
இன்விடேஷன் கொடுத்துருந்தும் வரலனா they have some other works, இல்லை வேறு ஏதாவது இதை விட இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கலாம். அப்படிங்கும்போது அது எல்லாமே அவங்களோட தனிப்பட்ட விஷயம் தான் ப்ரோ. இதை வந்து நம்ம ஒரு ப்ளேம் பண்ணுறதோ இல்லை ஒரு ஃபேன்ஸாக வந்து அதை ப்ளேம் பண்ணுறதோ, ஃபேன்ஸுங்கிற போது நிறையா ஆர்எஸ்எஸ் பார்ட்டிகள் தான் இதை வந்து அப்போஸ் பண்ணுவாங்களே தவிர ஃபேன்ஸ் எங்களுக்கு தெரியும் தோனி எப்படி கோலி எப்படி அப்படின்ட்டு, how they Giving love towards CSK and ஆர்சிபின்னு தெரியும். சென்னைக்காக வர அரௌண்ட் ஒரு 12-13 ஐபிஎல்லாக சென்னை டீமை விட்டு இன்னும் போகாமல் இன்னும் சென்னைக்காக ஆடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு லவ் டுவர்ட்ஸ் ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபேர்ம், அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு ஃபேர்முக்கு எவ்வளோ லவ் காட்டுறாரு அதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது. அந்த ஃபேன் பேஸ் இருக்கிறதுனால தான் லவ் காட்டுறாரு. அதுக்கு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம வந்து அவருக்கு எதுவுமே இல்லை, பக்தியின்மை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
இப்போ நாட்டுக்காக இது பண்ணுறது அது போகாது, அவங்க மேலே தப்பு தான் நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் போயிருக்கணும். எவ்வளோ நம்ம இது பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு டைம் அவங்களுக்கெல்லாம் இப்போ எதுவுமே இல்லை, டைம் எடுத்து போயிருக்கணும். அவங்க போகல, அவங்க சுச்சுவேஷன் என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் போயிருக்கணும்.
இப்போ
போனால் தான் இப்போ நம்ம நாட்டுக்காக அவங்க இது பண்ணுறாங்கன்னா ஒரு இப்போ இதுவாக பார்க்குறோம், நம்ம போய் தான் ஆகணும்.
அது எல்லாருமே
நாட்டுக்காக ஒரு கிரிக்கெட் ஆடி கொடுத்துருக்காரு, அப்போல்லாம் அவருக்கு தேசபக்தி இருக்குன்னு சொன்னவங்க ஒரு கோவிலுக்கு திறப்பு விழாவுக்கு போகலாம் அப்படின்னா தேசபக்தி இல்லைன்னு சொல்கிறத சரின்னு சொல்கிறீங்களா?
அது சரியில்லை தான் ப்ரோ. எல்லாருமே கோவப்படுவாங்க தான். அவரோட மைண்ட் செட் என்னன்னு தெரில. போயிருக்கணும் தான். ஒரு நாட்டுக்காக எல்லாமே இது பண்ணி ஓப்பன் பண்ணும்போது போய் தான் இது பண்ணணும். ஆனால் அவர் போகாமல் இருக்குது, அவர் மேலே தப்பு தான் ப்ரோ.
வர முடியாத சுச்சுவேஷனில் அவங்க வர முடியாமல் இருக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை வந்து அவங்க அந்த இன்விடேஷனை அவமதிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நார்மலாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதர் பிஸ்னஸஸ் ஏதாவது இருக்கும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒர்க் இருக்கலாம். அந்த ஒரு ரீசன்னால அவங்க வர முடியாமல் போயிருக்கலாம்.
அப்படி
தோனி ஃபேன்ஸ் வந்து அது வந்து நல்லதாக நினச்சிப்பாங்க சில பேர், சில பேர் அதை கெட்டதாக நினச்சிப்பாங்க. இப்போ தல அஜித், விஜய் அந்த மாதிரி சில பேர் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் ப்ரோ நம்ம எதுவாக இருந்தாலும் புரிஞ்சுக்க முடியும். அதை வந்து நம்ம விமர்சனம் பண்ணோன்னு சொல்லிட்டு இல்லை. இப்போ இருக்கிற விமர்சனம் வந்து ட்ரெண்டிங் எது வந்து அதிகமாக வந்து வல்கராக போயிட்டுருக்கு, ஸோ அதிகமாக ரொம்ப காமெடியாக போயிட்டுருக்கு, அதுதான் ட்ரெண்டிங் ஆகுது. அதையோ தாண்டி சில விஷயம்லாம் இருக்குது, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அண்ட் நிறைய விஷயம்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் கண்ணுக்கு தெரியாமலே இருக்குது. அதெல்லாம் வந்து வெளியே வந்தது தான் அதெல்லாம் ட்ரெண்டாக ஸ்டார்ட் ஆச்சுன்னா இதெல்லாமே கூட நல்ல விஷயமா போய் முடியும்.
குழந்தை பிறக்கும்போது கூட வந்து அந்த ஃபாரின் டூரில் தான் இருந்தார், முடிச்சுட்டு தான் வந்தார். உடனே டூரை கேன்சல் பண்ணாமல் வந்தார். நாட்டுக்கு ஆடுறது என் கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து இப்போ நீங்கள் போகலை, உங்களுக்கு தேசபக்தி இல்லை அப்படின்லாம் பேசுகிறாங்களா, இதை எப்படி பார்க்குறீங்க?
அவன் சொல்கிறவன் வேணா வந்து வேலை வெட்டி இல்லாதவா இருப்பான் எனக்கு தெரிஞ்சு. இல்லைனா தோனி ஹேட்டர்ஸாக இருப்பாங்க அவன் சொல்கிறதெல்லாம் இருந்தா. அவன் தோனியை பற்றி தெரிஞ்சவன் இருந்தால் யாரும் அவங்க தப்பாக பேச மாட்டாங்க ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டேன்னா. ஏன்னா அவங்களுக்கு பர்சனலாக ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதனால் நாம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அவங்க அவங்க எவ்வளோ பேர் ஸ்டார்ஸ், அவங்க நிறையா இடத்துல அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கலாம், நிறைய இடத்துல வேலை இருக்கலாம். அவங்களுக்கு ஏற்ற சுச்சுவேஷன் தான் சொல்ல முடியும். இந்த இதில் போனேன்னு சொல்லிட்டுனா தேசபக்தி இல்லைன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு ரைட்ஸே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால்.